என் பேர் விஜயண்ணா, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்னா.
அண்ணா
இது நல்லமல்லி வட்டங்கண்ணா, எம்கேஎஸ் நகர் ஊருங்கண்ணா. இது நாங்கள் பெருவடை, சிறுவடை, சோனாலி கோழி மூணு பண்ணிட்டுக்கிறோங்கண்ணா.
ஓகேண்ணா. சரிண்ணா. அண்ணா இப்போ எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 15 வருஷமாக பண்ணிட்டுக்கிறோங்கண்ணா.
அண்ணா நீங்கள் மட்டும் தான் பண்ணுவீங்களா இல்லை அப்பா?
இல்லை, அப்பா பண்ணியிருந்தா அப்படி அது பேர் நாங்கள் பண்ணிட்டுக்கிறோங்கண்ணா.
அப்பா ஓகே ஓகேண்ணா. அண்ணா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கண்ணா?
நான் 10th படிச்சிருக்கேண்ணா.
ஏன்னா 10th படிச்சுட்டு வேறு ஃபீல்டு போகாமல் இது கோழி தொழில் பண்ணுவீங்க என்ன?
இல்லை, ஃபஸ்ட்டு அவங்க பண்ணியிருக்கனால அதே தொழில் பண்ணிக்கிறேன். விவசாயம் பண்ணுறதுனால எல்லாம் அதே தொழில் தான் பண்ணிட்டுக்கிறேங்க.
ஓகே ஓகேண்ணா. அப்போ நான் இப்போ நாலு பெருவடை சிறுவடை சொல்கிறீங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
அது எப்போ நீங்கள் அடை வச்சு குஞ்சு எடுக்கிறீங்களா இல்லை குஞ்சு வெளியில் வாங்கி பண்ணுற மாதிரி எதுவும் பண்ணிட்டு இருக்கீங்களாண்ணா?
இல்லை, நாம் வெளியில் வாங்கி தானே பண்ணிட்டுக்கிறேங்க.
வெளியில் வாங்கி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, நான் இப்போ குஞ்சு வந்து இப்போ நான் ஒரு 100 குஞ்சு கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன், குஞ்சு வந்து எப்படிண்ணா கொடுப்பீங்க எங்களுக்கு?
நான் டெலிவரி கொடுக்குறேங்கண்ணா. டெலிவரி டூ வீலர் இருக்குது.
டெலிவரி கொடுப்பீங்க. நான் மேக்ஸிமம் வந்து நான் சென்னைன்னு சொல்கிறேன், எனக்கு ஒரு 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 200 குஞ்சு வேணும், கொஞ்சம் எப்படிண்ணா கொடுப்பீங்க?
அண்ணா டூ வீலர் இருக்குண்ணா, பிக்கப் இருக்குண்ணா. 1000 கோழி கேட்குறேன்னா பிக்கப்பில் கொண்டு போய் கொடுக்கணும்ண்ணா. 200 கோழி கேட்குறேன்னா டூ வீலர் கொண்டு போய் கொடுக்குங்கண்ணா.
சரி சரி.
கொண்டு போய் கொடுக்குங்கண்ணா.
நான் இப்போ கோழி வந்து எப்படின்னா இப்போ சில கஸ்டமர் கேட்பாங்க, நான் கோழி வேக்சினை போட்டாச்சா?
ஆ போட்டுக்குண்ணா. இப்போ 1 day 6க்கு வந்துட்டு ஜெண்டாமின் இன்ஜெக்ஷன் போடுங்கண்ணா.
ஓகேண்ணா
7 நாளைக்கு வந்துட்டு எப்போ போடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
அப்புறமா வந்துட்டு 16 நாளைக்கு வந்துட்டு ஐபிடி போடுங்கண்ணா.
ம்
21 நாளைக்கு வந்துட்டு ரெசோட்டோ போடுங்கண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஒரு மாதம் தான் டெலிவரி கொடுக்குதுண்ணா கோழி. 40 நாள் தான் மேக்ஸிமம் டெலிவரி கொடுக்குறது. ஒரு மாதத்துக்கு கேட்டாலே ஒரு மாதத்துக்கு கொடுக்குறேங்கண்ணா.
ஓகே சரி ஓகே ஓகேண்ணா. அண்ணா இப்போ பெருவடை சிறுவடை சொல்கிறீங்களா? பெருவடை வந்து என்ன வெயிட் வரும்ண்ணா?
அண்ணா பெருவடை ரகம் வந்துட்டு சாவல் வந்து 3 கிலோ வருங்கண்ணா. 3 கிலோ வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
அது பொட்டைக்கோழி வந்து ஒரு 3 கிலோ 2 கிலோ வரையும் வருங்கண்ணா.
ஆ சரிண்ணா.
இது சிறுவடை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 கிலோ வருங்கண்ணா சேவல். வெடை கோழி வந்து 1.5 கிலோ வருங்கண்ணா.
அண்ணா நம்ம மேக்ஸிமம் நாலு பெருவடை சிறுவடைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது பேசிக் என்னன்னா முட்டை போட அடக்காக்குமான்னு சில பேர் கேட்குறாங்க.
ஆமாங்கண்ணா.
அது எப்படிண்ணா? அது
இல்லை, மேக்ஸிமம் வந்துட்டு வெளியில் விட்டு வளர்த்தோன்னா மேக்ஸிமம் அடக்காக்குங்கண்ணா.
வெளியே விட்டாலும் மேக்ஸிமம் கொஞ்சம் அடக்காக்கும்.
அடக்காக்குங்கண்ணா. 1 2 1 2 அடக்காக்காதுன்னா மேக்ஸிமம் எல்லாமே அடக்காக்குங்கண்ணா.
ஆனால் சரி, நான் இப்போ ஒரு 500 ரூபாய் வாங்கி பண்ணையில் வளர்த்துறேன் அப்படின்னு பண்ணையில் வளர்க்கலாமா?
ஆ பண்ணையில் வளர்க்கலாங்கண்ணா. அது வந்துட்டு தீவனம் போட்டு வளர்க்கணும்ண்ணா. அதுக்கு வந்து உண்டான ஃபுட்டெல்லாம் கரெக்டாக கொடுக்கணும்ண்ணா.
இப்போ மேய்ச்சல் விடணும்னா இந்த எதுவும் தேவையில்லைங்களா?
இல்லை, மேய்ச்சல் விடணும்ண்ணா. மேய்ச்சல் விட்டால் தானே பண்ணையில் கரெக்டாக இருக்கும். மேய்ச்சல் விட்டு தானே வளர்க்கணும்.
அப்படிங்களா?
பண்ணையில் விடுக்கிறதுனா கரெக்டான பாதுகாப்பு வந்து வளர்த்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகேண்ணா.
அதுக்கு எதனா ப்ராப்ளம்னா நம்மளை ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா எல்லா இது டீட்டெயில் சொல்லுவாங்கண்ணா. அது மாதிரி என்னென்ன வைக்கணும்னு சொல்லிட்டு அது வந்துட்டு இப்போ மேக்ஸிமம் தண்ணி வரும்போது சளி வர வாய்ப்பு உண்டுண்ணா.
ஓகே
அந்த இதுக்கு வந்துட்டு சளி மருந்து வைக்கணும்ண்ணா.
ஓகே
அதுக்கு மேலே வந்துட்டு கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வச்சுக்க ஒரு கழிச்சல் மாதிரி வெள்ளை கழிச்சல் மாதிரி வரும், இல்லை ரத்த கழிச்சல் மாதிரி வரும். அது ரொம்ப இது பண்ணாங்கன்னா வச்சுக்க அதுக்கு வந்து ரிமாண்டா பேட்ஸ் ஒரு மருந்து இருக்குன்னா அந்த மருந்து வச்சுன்னா கிளியர் ஆகிக்கணும். மேக்ஸிமம் நோய் வராது. நீங்கள் எல்லா மருந்து வச்சுட்டு தான் கொடுக்குறேங்க. அப்படி அதே மீறி வரந்தால் இந்த மருந்து 2 மட்டும் வைக்க வேண்டியது வருங்கண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ பெருவோட குஞ்சுன்னு சொல்கிறீங்க. இப்போ மேக்ஸிமம் 200 குஞ்சு கேட்குறோம். குஞ்சு 200 குஞ்சு இப்போ எங்கள் ஏரியா பக்கம் வருது. நான் முதல்ல தண்ணி வைக்கிறோம். தண்ணி வைக்கும்போது ஸ்டார்டிங் வந்து 2 நாள் 3 நாள் சளி பிடிக்குதுன்றாங்க.
அது சளி மருந்து வைக்கணுங்கண்ணா.
அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வச்சுக்கலாமா?
ஆமாங்கண்ணா. ஸ்டார்டிங்லேயே ஒரு ஃபஸ்ட்டு போகும்போது சளி மருந்து வச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இப்போ 200 கோழி கேட்குறாங்கன்னா வச்சுக்க, மருந்து கேட்டாங்கன்னா அதுக்கு உண்டான சார்ஜ் வாங்கினா மருந்து கொடுத்துருவோங்கண்ணா.
சரி ஓகே. இப்போ நீங்கள் ஒரு 40 நாள் கோழி உள்ள வளர்க்குறேன்றீங்கண்ணா, 4 வேக்சின் போட்டு உள்ள வளர்க்குறேன்றீங்க.
ஆமாங்கண்ணா.
நீங்கள் என்னென்ன தீவனம் போடுறீங்க?
அண்ணா நம்ம எஸ்கேம் தீவனம் தானே போட்டு வளர்க்குறேங்கண்ணா.
எஸ்கேம் தீவனம் தான் போட்டு வளர்க்குறீங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரி சரி. நான் நைட் வந்து லைட் போடுவீங்களா இல்லை
இல்லை, நைட்டு ரைட் போட மாட்டேங்கண்ணா.
மேக்ஸிமம் வந்து உள்ள ப்ரோட்டீன் செடி மட்டும் சும்மா சிம்பிளாக மட்டும் பண்ணிக்கிறீங்க?
அவ்வளோதான் அவ்வளோதாண்ணா.
ஓகே ஓகேண்ணா. நான் இப்போ நீங்கள் டேவோட குஞ்சு வேறு பண்ணுவீங்களா?
டே ஒன்று பண்ணுறேங்கண்ணா.
நான் பெரிய கோழி கேட்டாலும் கொடுப்பீங்களா?
பெரிய கோழி கேட்டாலையும் கொடுக்குறேங்கண்ணா.
ஓகே. இப்போ எல்லாமே ஸ்டாக் இருக்குங்களா? இல்லை இப்போ எல்லாமே ஸ்டாக் இருக்குது.
இப்போ ஸ்டாக் இருக்குங்கண்ணா, பண்ணுறேங்கண்ணா. ஸ்டாக் இருக்குங்கண்ணா.
சரி, ஓகே ஓகேண்ணா.
அது இப்போ பெருவாடை சிறுவாடை இப்போ சோனாலி ஒன்று பண்ணிட்டுக்கிறேங்கண்ணா. ஆ சோனாலி பண்ணிட்டுக்கிறேங்கண்ணா.
ஓகே, இது மாதிரி தான் 3 தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. மற்ற கோழி என்ன பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குங்களா?
இல்லை மற்ற கோழி
இல்லை இப்போ கஸ்டமர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமப்புற கோழி கேட்குறாங்க, கடமை கோழி கேட்குறாங்க அப்படிங்கும்போது
இருக்குண்ணா. நான் வெளி பக்கம் தான் எடுத்து தருவோங்கண்ணா.
அதை பார்த்தா உங்கள்கிட்ட கோழி வாங்கினா வெளியே இருந்து எடுத்து தருவீங்க, நம்ம வேறு இடத்துல வாங்கி கொடுப்பீங்க.
வெளியிலேருந்து எடுத்து தருவோங்க. நம்மகிட்ட அது இல்லைன்னா வேறு இடத்துலேருந்து வாங்கி தருவோங்கண்ணா, வாங்கி கொடுக்குங்கண்ணா.
ஓகே. இப்போ உங்கள்கிட்ட ஒரு 100 கோழி புக்கிங் பண்ணுறேன், 100 ரூபா புக்கிங் பண்ணி நான் ஒரு 10 வாங்க 10 கிரி கோழி வேணும்னு சொல்லி கேட்கும்போது வெளியில் எடுத்து கொடுப்பீங்க.
இல்லை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குங்கண்ணா. மேக்ஸிமம் 200 நாட்டு கோழி கேட்குறாங்க, எனக்கு 10 கிண்ணி வேணும், 10 வான் கோழி வேணும்னாலும் எடுத்துகிட்டு வந்து தருவோங்கண்ணா. அதில் சேர்த்து எடுத்துகிட்டு வந்து தருவோங்கண்ணா.
ஓகே அண்ணா. சரிண்ணா, இப்போ டெலிவரி பண்ணுறீங்களே, எப்போ உங்களுக்கு கொஞ்சம் இதாகுது?
நான் டெலிவரி பண்ணிட்டு இப்போ ஹோல்சேல் ரேட்டு நாங்களே வளர்த்து தான் நாங்கள் டெலிவரி பண்ணுறோங்க. அது ஹோல்சேல் ரேட்டு தானே பண்ணிக்குது. இப்போ மேக்ஸிமம் வந்து அவங்களே வந்து 1000 கோழி 6 கேட்குறாங்கன்னா வந்து அவங்களே வர சொல்லி இப்போ கோழியை பார்த்துட்டு இந்த கோழி பிடிச்சா நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி அப்படி தானே கொடுத்துருக்குது.
சரி சரி சரிண்ணா. அண்ணா இப்போ இது எத்தனை நாள் குஞ்சு வருண்ணா? அது இப்போ டெலிவரி
நான் இது வந்து 1 மந்த் குஞ்சுங்கண்ணா. இன்னும் 10 நாள் போனால் தான் டெலிவரி கொடுக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பெருவாடு கோழிங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் பெருவாடு கோழிங்கண்ணா.
கொஞ்சம் நல்லா காமிங்கண்ணா, அதை பார்க்கலாம். ஜூம் பண்ணி காமிங்க அது. அண்ணா இப்போ பெரிய கோழி வளர்ந்த இடத்துல கோழி கொடுத்தா கோழி இருக்குங்களா?
என்னங்கண்ணா?
பெரிய இடத்துல கோழி வளர்ந்த இடத்துல
ஆ இருக்குங்கண்ணா.
அப்போ அது கொஞ்சம் ஜூம் பண்ணலாம், அது கொஞ்சம் போட கிடைக்குமா?
ஆ கிடைக்குங்கண்ணா. போகலாண்ணா, அந்த வீடியோக்கு போகலாண்ணா.
சரி, அப்போ இப்போ போகலாங்களா?
வாங்க.
நான் மினிமம் டூலேருந்து எவ்வளோ கோழி கொடுப்பீங்க?
ஆ டூ வீலரில் வந்து 250 300 கோழி வரைக்கும் கொடுக்குறேங்கண்ணா. இந்த வண்டி தான் டூ வீலர்.
அண்ணா ஒரு 1000 கோழி கேட்கணும், என்ன பண்ணுவீங்க?
1000 கோழின்னா பிக்கப் இருக்குண்ணா, பிக்கப் பண்ணி டெலிவரி கொடுக்குறேங்கண்ணா.
பிக்கப் பண்ணி டெலிவரி பண்ணுவீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா இப்போ என்ன டெலிவரி போகிறீங்களாண்ணா?
அண்ணா இப்போ போகிறேங்கண்ணா, மெட்ராஸ் சென்னைக்கு போகுதுண்ணா.
சென்னை போகிறீங்க. இந்த கோழி இப்போ சென்னை போயிட்டு இருக்கிறீங்க.
ஆ சென்னை போயிட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. நீங்கள் எவ்வளோ மேக்ஸிமம் சென்னைன்னா ஒரு எவ்வளோ கோழி கடை கொண்டு போய் டெலிவரி கொடுப்பீங்கண்ணா?
அண்ணா சென்னை வந்து மினிமம் 200 250 300 எவ்வளோ கோழி கேட்டாலும் டெலிவரி கொடுக்குறேங்கண்ணா.
எவ்வளோ கோழி கொடுப்பீங்கண்ணா?
ஆ இப்போ 100 கோழி நாங்கள் 300 350 கோழி வரைக்கும் எட்டு போகிறோங்கண்ணா.
மினிமம் டூலெல்லாம் அதிகபட்சம் எவ்வளோ கொண்டு போவீங்க? இப்போ திடீர்னு ஒரு 150 கோழி கேட்குறேன், சென்னை வேணும் உடனே வேணும் போது அப்போ என்னென்ன பண்ணுவீங்க உங்களுக்கு?
இல்லை அது நம்ம சென்னை இன்னொரு ஆர்டர் வந்துச்சுன்னா அப்படியே எடுத்து நிப்பாட்டி வச்சு கூட கொடுக்குவோங்க. இல்லை அப்படியே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே கொடுத்துட்டு போவோங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. மினிமம் ஒரு 100க்கு மேலே 1000 கோழி கடை எவ்வளோ எவ்வளோ கொடுப்பீங்க?
எவ்வளோ கேட்டாலும் 5000 கோழி கேட்டாலும் டெலிவரி கொடுத்தாருங்கண்ணா. 1000 கோழி 2000 கோழி கேட்குறேன்னா இந்த வண்டியில் தானே டெலிவரி கொடுக்குறேங்க, பிக்கப்பில் தானே கொடுக்குறேங்க. இப்போ கம்மியாக ஒரு 500 600னாலே வந்துட்டு இப்போ பக்கமாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் டெலிவரி கொடுத்துருக்குங்கண்ணா.
என்ன பிக்கப் பண்ணும்போது சேஃப்டியாக போகுங்களா?
எல்லாம் சேஃப்டியாக தானே, சேஃப்டியாக இருக்கிறதுனால தான் எடுத்துகிட்டு போகிறேங்கண்ணா.
அண்ணா இப்போ திடீர்னு ஒரு 500 கோழி கொண்டாந்து வச்சுக்கோங்களே, இந்த வர வழியில இந்த தலை சீஸ் ஆகிறது இந்த ப்ராப்ளம் அது மாதிரி எதுவும் இல்லைங்க.
அல்ல அது அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்கண்ணா. எது இருக்குண்ணா இருக்கிறது சேஃப்டியாக தான் எடுத்துகிட்டு போய் தருவோங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ திடீர்னு நானே வந்து எடுக்கிறனாலும் கார் கொண்டு வந்தாலும் சேஃப்டி பண்ணி கொடுப்பீங்களா?
நாங்கள் சேஃப்டி பண்ணி தரேங்கண்ணா. அட்டை பாக்ஸ் இருக்குது, அட்டை பாக்ஸ் போட்டு தரேங்கண்ணா.
ஓகே
நீங்களே வந்து எடுத்துக்கிறனாலையும் பைக் இருக்குது, பைக்கில் தரேங்க. இல்லை அவன் நீங்களே வந்து டெலிவரி எடுத்துக்கிறனாலும் சரி, அட்டை பாக்ஸ் காரில் வந்து எடுத்துகிட்டு போனாலும் இல்லை டெலிவரி கொடுக்குறோம். அட்டை பாக்ஸ் போட்டு பேக்கிங் பண்ணி தரேங்கண்ணா.
ஓகே.
நான் இது பார்த்தீங்கன்னா பெருவா கோழிங்கண்ணா. பாரு இந்த சைஸ் தான் வளருங்கண்ணா.
அண்ணா அந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறது சோனா கோழி, அது ஒரு கோழி மட்டும் சோனா கோழி, மீதி எல்லாமே வந்து நாட்டு பெருவாடு கோழி.
அது ஒரு கோழி சோனாலி கோழிண்ணா. அது ஒரு கோழி மட்டும் சோனாலி கோழிண்ணா. நாடு கோழி பெருவாடு கோழிண்ணா.
சரி சரிண்ணா.
இது சிறுவடை கோழிண்ணா சார். இது பாருங்கண்ணா எப்படி இருக்குன்ட்டு.
எத்தனை நாள் ஆகுதுண்ணா?
அண்ணா இது வந்துட்டு ஒரு வருஷம் ஆச்சுண்ணா. அது ஒரு வருஷம் ஆச்சுங்கண்ணா.
ஒரு வருஷம் ஆச்சுங்களா? ஆ ஓகேண்ணா. அந்த அதுக்கு சோனா கோழிங்கண்ணா அதுக்கு?
அது 8 மந்த் ஆகுதுண்ணா, 8 மாதம் ஆகுதுண்ணா. ஆ அது வந்துட்டு 6 மாதம் ஆகுதுண்ணா அந்த கோழிங்க.
ஓகே ஓகேண்ணா. ஆ ஓகே ஓகேண்ணா. அண்ணா இந்த கோழி நீங்கள் தனியாக பிரித்து விடுவீங்களா இல்லை கடைசி விட்டு போகிற கோழி?
இது கடைசியாக விட்ட கோழிங்கண்ணா.
கடைசியாக விட்டு கோழி நல்லா ஓகே ஓகேண்ணா.
கடைசியாக விட்ட கோழிங்கண்ணா இது.
கடைசியாக விட்டு இப்படி வர்றதுன்னா இப்போ முதல் கோழி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முதல் விட்டு கோழிலாம் ஏதோ நல்லா வரும்.
ஆ ஓகே.
இது கடைசியாக விட்ட கோழி இல்லை.
அண்ணா இப்போ கோழி இப்போ மேக்ஸிமம் கோழி எப்படி வளர்க்குறீங்க? இப்போ ஃபஸ்ட்டு பிடிச்சி விட்ருவீங்களா?
இல்லை ஃபஸ்ட்டு இல்லைண்ணா, இப்போ கடைசியாக வந்துட்டு ஒரு 10 கோழி சின்ன சின்னதாக நிற்கிதுங்களா, அந்த கோழி வளர்ந்த கோழிங்கண்ணா இது.
ஆமாம். அதை நீங்கள் தனி எடுத்து வளர்ப்பீங்க.
அது தனியாக எடுத்து வளர்க்குறதுண்ணா.
ஆனால் இது வரது நீங்கள் என்ன பண்ணுவீங்கண்ணா?
எதுண்ணா?
இது வந்து உங்கள் சொந்த யூஸ்க்கா இல்லை சேல் பண்ணுறது?
அது சொந்த யூஸ்க்கு தானே பண்ணிக்கிறேன்.
சொந்த யூஸ் வச்சுட்ருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
அது பெருசாக அந்த இந்த கோழியில் பெருசாக டெலிவரி கொடுத்துருங்கண்ணா. இது வந்து சொந்த யூஸ்க்கு சின்னதாக இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம இது பண்ணுறோங்கண்ணா.
டெலிவரி கொடுத்துருங்க. அவங்க வரது நீங்கள் யார் சாப்பிடுவீங்க?
யார் சாப்பிட்டுக்கிறோம் இருக்குண்ணா, ஒன்று கோழி இருக்குண்ணா.
இது உள்ள கோழி இல்லை வேறு கோழி வச்சுக்கிறீங்களா? இன்னும் ஒன்றும் கோழி இருக்குது.
ம்
சரி ஓகேண்ணா. சரி அண்ணா இப்போ டேவோட குஞ்சு வந்து சொன்னீங்களா, அது பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்கண்ணா. சோனாலி இருக்குது பார்க்கலாங்கண்ணா.
வாங்க. ஆ வாங்கப்பா பார்க்கலாங்க. அண்ணா வணக்கம்.
ஆ வாங்க போகலாம்.
அண்ணா இப்போ இதுலேருந்து என்னென்ன கோழிண்ணா இருக்குது?
இதில் சோனாலி இருக்குது, சிறுவடை இருக்குண்ணா.
அது எப்போ டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறது?
இல்லை சோனாலி ஒரு இது கலராக இருக்குண்ணா, சிறுவடை வந்து ஒரு இது இருக்குண்ணா.
ஓகே, நீங்கள் பிரித்து கொடுத்துருவீங்களா?
அண்ணா பெருசு தானே கொடுக்குங்க.
சரி இப்போ பார்க்கலாங்களா?
ஆ வாங்க பார்க்கலாம்.
ஆ ஓகேங்கண்ணா. ஏன் பிட்டு பிட்டாக விட்டுங்கிறீங்கண்ணா?
அண்ணா அது சிறுவடை கோழிண்ணா, இது சோனாலிங்கண்ணா.
Okay okay. இப்போ ஒன்று நீங்கள் அந்த மாதிரி பண்ணாலும் நீங்கள் கடை எடுத்து போட்டுருவீங்க.
இல்லை கரெக்டாக எடுத்துருவோங்கண்ணா, அவ்வளோ தெரியுங்கண்ணா.
Okay okay. அண்ணா எத்தனை நாள் ஆச்சுண்ணா?
அண்ணா இது வந்துட்டு 1 மந்த் ஆகுதுண்ணா.
1 மந்த் ஆகுதுங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
ஆனால் இப்போ சேல் பண்ணுறதுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது?
இன்னும் ஒரு 10 நாள் இருக்குங்கண்ணா.
இன்னும் 10 நாள் இருக்குது. அது கூட கொஞ்சம் சைஸ் வந்துருங்களா?
ஆமாம். ஆ சைஸ் வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகே அண்ணா. ஆனால் இப்போ இன்னும் 10 நாள் விட்டு இப்போ இந்த கோழி புக்கிங் ஆயிருக்குங்களா? புக்கிங்
இல்லை புக்கிங் யாருக்குண்ணா அது கொடுக்கணும்னா அப்போ அது அப்படியே இன்னும் 10 நாள் இருக்குனாலும் சொல்ல அப்படின்னு படிச்சிருங்க.
இன்னும் 10 நாள் இருக்குது. ஆனால் புக்கிங் போனால் எப்போ நான் புக்கிங் பண்ணணும்? அட்வான்ஸ் என்ன பே பண்ணணுமா? ஃபுல் அமௌண்ட் பே பண்ணணுமா?
ஆமாம், அட்வான்ஸ் அது ஃபஸ்ட்டு வந்து புக்கிங் பண்ணது அட்வான்ஸ் ப்ளே பண்ணணுண்ணா.
அட்வான்ஸ் பே பண்ணணும்.
ஆமாங்கண்ணா.
கோழி பொறுத்துங்களா இல்லை?
நான் இந்த பக்கம் இருக்கிறது வந்து சிறுவடை கோழிங்கண்ணா.
இப்போ மேக்ஸிமம் பெரியோட கோழி, சிறுவோட கோழி, சொந்த கோழி காமிச்சிட்டிங்கன்னா இப்போ உங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணால் கொஞ்சம் டெலிவரி கொடுப்பீங்களா? உங்கள் நம்பர் வந்து கீழே டிஸ்பிளே இருக்குது.
அதான் நம்பர் கொடுத்துருக்குண்ணா. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணால் வந்துட்டு புக்கிங் பண்ணால் சரி டெலிவரி கொடுத்துருக்கோண்ணா.
ஆ புக்கிங் பண்ண உடனே கிடைக்குங்களா இல்லை டேஸ் என்ன?
இல்லை தமிழ்நாடு இருந்தால் 1 டே கொடுத்துருக்கோண்ணா, ஒரு நாளைக்குள்ளே கொடுத்துருக்கோண்ணா.
ஆ ஓகே,
இப்போ அதர் ஸ்டேட் இருந்தால் ஒரு 2 நாள் ஆகுங்கண்ணா.
ஒரு நாள் ஆகணும். புக்கிங் போகிறத பொறுத்து இருக்குது.
ஆமாங்கண்ணா. ரோடு போகிறது இருக்குங்கண்ணா.
ஒரு 1000 ரூபா உடனே கொடுத்துருவீங்க. ஒரு 100 200 கொஞ்சம் வெயிட் பண்ணி கொடுப்பீங்க.
வெயிட் பண்ணி கொடுக்குங்கண்ணா.
வெயிட் பண்ணால் ஒரு வாரம்,
ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்துருக்கோண்ணா. ஒரு வாரம்லாம் ஒரு 2 நாள்ண்ணா.
ஒரு 2 நாளுக்குள்ளே கொடுத்துருவீங்க.
2 நாள்.